ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரப்போகுது, அந்த ஃபங்க்ஷனில் உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இல்லை, பார்க்குறதுக்கே ரொம்ப டல் லுக்காக இருக்குது அப்படின்னா இந்த Facepack வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னுக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு க்ளோ லுக்கை கொடுக்கக்கூடியது. வெறும் மூணே மூணு இன்க்ரீடியண்ட், அதுவும் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இந்த Facepack வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த Facepack வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்லை ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னுக்கும் ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு ஒயிட்னிங் கொடுக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் ரோஜா இதழ்களை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரோஜா இதழ்கள் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ரொம்ப ஹைட்ரேட்டாக வச்சுருக்கோம். இந்த ரோஸ் பெட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய ரெட்னஸை வந்து மாற்றும். ஆக்னி, பிம்பிள் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஸ்மூத் பண்ணி கொடுக்கக்கூடியது. உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப டேனாக இருக்குது, உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப வந்து டல் லுக்காக இருக்குது அப்படின்னா இந்த rosepetal வந்து அது எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படுறது 3 அல்லது 4 வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை ஃபேஸில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸை வந்து மாற்றும். ஃபேஸில் ரொம்ப கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். எகெயின் உங்களுக்கு பிம்பிள்ஸ் கட்டிகள் வராமல் தடுக்கும் இந்த வெற்றிலை. சிலருக்கு வந்து முகத்தில் பிம்பிள்ஸ் வந்தாலே அந்த இடம் ஃபுல்லாக வந்து ரொம்ப ரெட்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து மாற்றும். இந்த வெற்றிலையில் வந்து anti oxidant, anti microbial property எல்லாமே இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு முதுமை தோற்றம் வருவதை வந்து தடுக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து ரிங்கிள்ஸ் இதெல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஃபேஸை வந்து நல்ல ஒரு கிளியர் ஸ்கின்னாக மாற்றும். இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டுமே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் multanimitti வந்து ஆட் பண்ணிக்கோங்க. multanimitti வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல், டார்க் ஸ்பாட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு க்ளோ லுக்கை கொடுக்கக்கூடியது. 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு வந்து வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப ஓவராக தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருக்கணும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறப்பவே. அதனால் தேவையான அளவுக்கு வந்து வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபைனலாக நமக்கு ஒரு சூப்பரான Facepack வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த Facepack வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேஸுக்கு, நெக்குக்கு, உங்களுடைய காதுக்கு சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க.
இது உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ், ஃபேஸ் ரொம்ப டேனாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து மாற்றி கொடுக்கும். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த 3 இன்க்ரீடியனுமே இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட்டு யூஸ்லேயே நல்ல ஒரு ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுருங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஃபேஸில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல ஒரு க்ளோ லுக் உங்களுக்கு கிடைக்கும். வாரத்துக்கு இந்த பேக்கு வந்து நீங்கள் 2 முறை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு சேஞ்சஸை நீங்கள் பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, take care guys.